ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நானூற்று அறுபத்தி எட்டு. ஏட்டின் விதிப்படியே என துவங்கும் திருக்கடவூர் திருப்புகழ், காம்போதி ராகம், ஆதிதாளம்.
ஏட்டின் விதிப்படியே கொடுமாபுர வீட்டில் அடை திசைவே கஷை மூணதிலே திகடி திடவே கடலோடம் வேகி. ஏட்டின் விதிப்படியே கொடுமாபுர வீட்டில் அடை திசைவே கஷை மூணதிலே திகடி திடவே கடலோடமதனவேகி. ஏற்குமென பொருளாசை பெண்ணாசை குணாத்துவென திரியா பரியா தவமேற்றி இருப்பிடமே அறியாமலும் உடல் பேணி. ஏற்குமென பொருளாசை பெண்ணாசை குணாத்துவென திரியா பரியா தவமேற்றி இருப்பிடமே அறியாமலும் உடல் பேணி. கூட்டு சரப்பழியே மதனாமென ஆட்டிய சைத்தியனே திருநாளையில் பூத்தமல குகையோ பொதிசோரன கழுகாகம். பழியே மதனாமென ஆட்டிய சைத்தியனே திருநாளையில் பூத்தமல குகையோ பொதிசோரன கழுகாகம். போற்றி நமக்கிரையாம் எனவே குல நாட்டிலொடு கெனவே விழுபோதினி பூட்டு பணி பதமா மகிழருள் புரிவாயே. நாட்டிலொடு கெனவே விழுபோதினி பூட்டு பணி பதமா மகிழருள் புரிவாயே. வீட்டிலடை தெரிய இடு பாதக நாட்டை விடுத்திடவே பல சூதினி வீழ்த்த விதிப்படியே குரு காவல வனமே போய். தெரிய இடு பாதக நாட்டை விடுத்திடவே பல சூதின் வீழ்த்த விதிப்படியே குரு காவல வனமே.
போய் வேற்றுமையுற்றுரு ஓடிய நாளது பார்த்து முடித்திடவே ஒரு பாரத மேற்புனை வைத்த மகாவீரமாயவன் மருகோனே. வேற்றுமையுற்றுரு நாளது பார்த்து முடித்திடவே ஒரு பாரத மேற்புனை வைத்த மகாவீரமாயவன் மருகோனே. கோட்டை அழித்த சுரார்பதி கோவென மூட்டி எரித்த பராபரசேகர் கோத்தமணி கதிரே நிகராகிய வடிவேலா. கோவென மூட்டி எரித்த பராபரசேகர் கோத்தமணி கதிரே நிகராகிய வடிவேலா. கோட்டு மறித்திடவே உதை பார்வதியார் குமினீத்த பெணாகிய மான்மக கோட்டு முனை கதிபா கடவூருரை பெருமாளே. குமினீத்த பெணாகிய மான்மகள் கோட்டு முனை கதிபா கடவூருரை பெருமாளே. போற்றி நமக்கிரையாமெனவே கொள நாட்டிலொடு கெனவே விழுபோதினி பூட்டு பணி பதமா மகிழாருள் புரிவாயே. நாட்டிலொடு கெனவே விழுபோதினி பூட்டு பணி பதமா மகிழாருள் புரிவாயே. கோட்டு மறித்திடவே உதை பார்வதி யார்க்குமினீத்த பெணாகிய மான்மக கோட்டு முனை கதிபா கடவூருரை பெருமாளே. பார்வதியார் குமினீத்த பெணாகிய மான்மக கோட்டு முனை கதிபா கடவூருரை பெருமாளே.
பாடல் எண் நானூற்று அறுபத்தி எட்டு. ஏட்டின் விதிப்படியே என துவங்கும் திருக்கடவூர் திருப்புகழ். ஏட்டின் விதிப்படியே கொடு மா புற வீட்டில் அடைத்து இசைவே கசை மூன் அதில் ஏற்றி அடித்திடவே கடல் ஓடம் அது என ஏகி. ஏட்டின் விதிப்படியே பிரம்மனுடைய சீட்டிலே கண்ட விதியின் பிரகாரம் கொடு இந்த உயிரை கொண்டு போய் மா புற நல்ல புறம் உடலாகிய வீட்டில் அடைத்து இசைவே ஒரு வீட்டிலே சேர்த்து பொருந்தவே கசை மூணதில் ஏற்றி அடித்திடவே. கசை மூணு அடிக்கின்ற சவுக்கு போன்ற மூன்று சுழுமுனை இடைக்கலை பிங்கலை என்னும் நாடிகளை அதிலே பொருத்தி அடித்திடவே அடித்துச் செலுத்த கடல் ஓடமது என ஏகி கடலிலே ஓடம் படகு ஓடுவது போல போந்து காலம் கழித்து ஏற்குமென பொருளாசை பெண்ணாசை கொளா து என திரியா பரியா தவமேற்றி இருப்பிடமே அறியாமலும் உடல் பேணி. ஏற்குமென பொருளாசை பெண்ணாசை கொளா நல்லது என்று பொருளாசை பெண்ணாசை கொளா கொண்டு து என திரியா து என்று பலர் இகழ திரிந்து வருந்தியும் தவமேற்றி இருப்பிடமே அறியாமலும் உடல் பேணி. தவம் சேர்ந்துள்ள இருப்பிடம் என்னது என்று அறியாமலும் இந்த உடலை விரும்பி பாதுகாத்து பூட்டுச் சரப்பளியே மதனாமென ஆட்டி அசைத்து இயலே திரி நாளையில் பூத்த மலகுகையோ பொதி சோரென. பூட்டப்பட்ட சரப்பளியே சரப்பணியே வைரமழுத்திய கழுத்தணி விளங்க மதனாம் என மன்மதன் இவன் என்னும்படியாக ஆட்டி அசைத்து ஆட்டியும் அசைத்தும் இயலே திரி நாளையில் ஒழுங்காக திரிகின்ற காலத்திலே பூத்த மலகுகையோ பொதிசோரென மலம் சேர்ந்த குகையோ இது பொதிசோரோ இது என்று கழு காகம் போற்றி கழுகும் காகமும் விரும்பி நமக்கு இரையாமெனவே கொழு நாட்டில் ஒடுக்கெனவே விழு போதினில் இது நமக்கு உடவாகும் என்று கொள்ளும்படியாக பூமியிலே அடங்காயிற்று. இவ்வாறு உடல் விழுந்து இறந்து போகும் அந்த சமயத்திலே பூட்டு பணி பதமாமயிலா அருள் புரிவாயே. தன் காலிலே அழுத்தி கட்டி வைத்துள்ள பாம்பை காலில் கொண்ட அழகிய மயிலனே அருள் புரிவாயாக. வீட்டில் அடைத்து எரியே இடு பாதகன் நாட்டை விடுத்திடவே பல சூதினில் வீழ்த்த விதிப்படியே குரு காவலர் வனமே போய். வீட்டில் அரக்கு மாளிகையிலே தருமனாதிய பஞ்ச பாண்டவரை இருக்கச் செய்து எரியிட்ட பாதகனாம் துரியோதனுடைய நாட்டை விட்டு போகும்படி பல சூதாட்டங்களிலே ஏற்பட்ட விதிப்பிரகாரம் குருகுலத்து அரசராம் ஐந்து பேரும் காட்டுக்கு.